Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு டேஸ்டியான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்த கடையல் recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த recipe இட்லி தோசையோடு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டிஷ் பண்ணுறதுக்கு 200 கிராம் கத்திரிக்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் கடையல் ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 10 பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல்லாக தோல் உரிச்சிட்டு அதை அப்படியே சேர்த்துருக்கேன் முழுசாக. இதை 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். சில பேர் வந்து சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் சேர்க்கலாமான்னு கேட்பீங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா இந்த டிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்க போகிறோம். பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போது 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காவும் தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அதாவது குழம்பு பொடி வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால சில நேரம் காரம் ஜாஸ்தியாக போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ காரம் மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மல்லித்தழை கட் பண்ணது சேர்த்துக்கிறேன். இந்த கடையலுக்கு தேவையான அளவு 1.5 கிளாஸ் அளவுக்கு, பெரிய கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் புளி தண்ணி இந்த தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே சேர்த்துருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன், அதனால இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காயில் பாதி அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப புளிச்சிட்டா புளி கூட்டு மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு 4 விசில் வச்சு எடுத்தேன் அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். உங்களோட குக்கரில் எத்தனை விசில் வச்சா காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வருமோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. குழையிற அளவுக்கு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் நல்லா மசிகிற அளவுக்கு வெந்துருச்சு. இப்போது பருப்பு கடையிற மத்து வச்சோ இல்லை இந்த மாதிரி மசிக்கிறது வச்சோ லைட்டாக இப்படி கடைஞ்சி விட்டீங்க அப்படின்னா காய்கறி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகுழுந்து, இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 மிளகாய் வத்தல் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தாளித்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கடையலில் சேர்த்துடலாம். பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி தோசை சூடான சாதத்தோடு சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த recipe யை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.